தருவான். கலியுகத்தின் கண் கண்ட தெய்வம் ஸ்ரீ வெங்கடேசன், திருமலை மீதமர் எங்கள் ஸ்ரீனிவாசன். ராதே கிருஷ்ணா. திருவிண்ணகரம் ஒப்பிலியப்பன் கோவில், twenty eighth October twenty twenty five செவ்வாய்க்கிழமை விஸ்வரூப தரிசனம் பார்க்க போகிறோம். Stay connected. Radhe Krishna. நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள், இந்த மாதிரி பத்து அவதாரங்கள், கல்கி அவதாரம், ஆரணங்கேண்டி இது எல்லாமே போட்டிருக்கா, கேட்டகரைஸ் பண்ணி வச்சிருக்கா. இது கோவிலோட பிரகாரம். எல்லாரும் கோவில் வந்து தரிசிச்சுட்டு அப்படியே பெருமாளை மட்டும் பார்த்துட்டு போயிடாதீங்கோ. சைடில் இவ்வளோ இருக்குது விஷயங்கள். ஒப்பிலியப்பா சரணம். பூமி தேவி ஸ்ரீ ஒப்பிலியப்பன் கோவில் இருக்கக்கூடிய யானை, நம்மளுக்கு எல்லாம் பிடிச்ச யானை தூங்கிட்டு இருக்கு, இல்லை மூச்சுட்டு குளிக்கிறதுக்கு குடிச்சுட்டு இருக்கு ஆக்சுவலாக ரெடியா. ஜெய் ஸ்ரீமன் நாராயணன். ஒப்பிலியப்பன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரகாரம் தான் இது. கோயிலை பார்த்துட்டு பெருமாளை மட்டும் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டு வாம பிரகாரத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் எல்லா பெருமாளையும் பார்க்கணும். இங்கே வந்து ரா பூமி தேவிங்கிற கோயிலோட யானை ஜோராக குளிச்சுட்டு இருக்கு. அது ரெடி ஆகிறதுக்கு இன்னொரு half an hour one hour ஆகும். காலங்காலத்தால் ஏழரை மணிக்கு. அதே மாதிரி அங்கே கோசாலையில் இந்த விஸ்வரூப தரிசனத்துக்கு வந்து இருக்கிற மாடு, அந்த மாடு தரிசனமும் ஆச்சு. பெருமாள் ரூபத்தில் இருக்கக்கூடிய கோ சாலை அதோட தரிசனமும் ஆச்சு. இந்த பிரகாரம்லாம் சுற்றியாச்சு. எங்கே சுற்றினாலும் பெருமாள். ஹரே கிருஷ்ணா.